வவுனியா நகரிலிருந்து இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது நாங்கள் எது வேண்டாம் என்று எல்லாரும் இலங்கை மக்கள் யோசிக்கணும் சர்வாதிகார சர்வாதிகாரம் வேண்டாம் கடத்தல் வேண்டாம் உள்ள வேண்டாம் கற்பழிப்பு வேண்டாம் என்றுதான் மூன்று வீதம் ஆசனங்களை பெற்று ஜேவிபிக்கு நாற்பத்தி ரெண்டு வீதத்தை கொண்டு வந்து இந்த மக்கள் தெரிஞ்சு விட்டது இணைந்த வழக்குகளை முழுவதிலும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழகம் பயணிப்போம் நாங்கள் வடக்கு மாலத்தில் தமிழக கட்சியோ அல்ல தமிழ் தேசிய கட்சியோ வச்சி செய்வோம் என்றால் அப்படின்னு சொல்லப்பட்டோம் என்னத்தை வைக்க போற அறுதி செய்ய போற அந்த விஷயங்களும் சொல்ல வரும் வச்சி செய்வதற்கு வடத்தில் இடம் இல்லை வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பதை சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம் நாங்கள் இரண்டு கட்சிகளும் விளக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம் அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎன்ஏயாக இருந்தாலும் சரி இல்லைங்க தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே திட்டப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும் அதே அதேபோல் ஏனைய சபைகள் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை பவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை வெங்கலைச் சட்டி உள்ள பிரதேச சபை இலங்கை தமிழரசுக் கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் சேர்த்து வைக்கிறதால இலங்கை தமிழரசுக் கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்கள்லையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தம்பேசிய கூட்டணி தங்களுடைய பூரணவா பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லாத்த விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம் இந்த சேர்ந்து பயணிப்பது எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது இதே வடகிழக்கு முழுவதும் இந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்மந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவாரொடர்ந்து நாங்கள் எல்லாருமே இருக்கிற எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஓ நாங்கள் அவர்கள் மாத்திரமல்ல நாங்கள் சில சுகிச்சை குழுக்களில் போட்டிவிடுவென்றவர்களோடையும் நாங்கள் விளக்கப்பாட்டுக்கு வந்திருக்கோம் இது ஒரு தொங்கு நிலையில் உள்ள ஆட்சியாக இல்லாமல் ஒரு பூரண பலம் கொண்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக வவுனியாவில் இருக்கிற நாலு உள்ளுராட்சி மன்றங்களும் இருக்க வேணும் அந்த வகையில் நாங்கள் தமிழ்த் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியோடும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த பேச்சைக் குழுக்கள் கட்சிகள் ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு எங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் வவுனியாவில் நாங்கள் நாலு சபைகளிலே முக்கியமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்கு ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது ஆயர் பிரதி மேயர் அல்லது மேயர் அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படும் நாங்கள் இணைந்த வடக்கு கிழகை முழுவதிலும் இலங்கை காங்கிரஸ் கட்சியும் ஜனநாயக பயணிப்போம் மாவட்டங்களில் ஒவ்வொரு பெருக்கிறார்கள் நாடங்கள்ல ஏற்கு கட்சிகளோடும் பவுனியால் எப்படி பேசினோ அந்த மாதிரி பேசியிருந்தோம் ஆனபடியே நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஆட்சி வேலை திட்டம் நடந்து இப்ப சில எங்களுக்கு ஆட்சி அமைக்கிறது உதவி செய்கிற இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வெளியில் இருக்கிறதாவது குழுவோ அல்லது வேறு கட்சிகள் இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு நிபந்தனை வந்து இருக்கிறது நாங்களுக்கு ஆட்சியை செய்ய வேண்டும் அதுவாக பேசி இருக்கிறோம் முடிவு எடுக்கப்படவில்லை ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியும் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் ஒன்றாக என்ற அந்த முடிவு எடுக்கிறோம் நாங்கள் எது வேண்டாம் என்று எல்லாருமே இலங்கை மக்கள் யோசிச்சு நம்ம சர்வாதிக சர்வாதிகாரம் வேண்டாம் கடத்தல் வேண்டாம் கொள்ள வேண்டாம் கற்பழிப்பு வேண்டாம் என்றுதான் மூன்று வீதம் ஆசனங்களை பெற்று ஜேவிப்பிக்க நாற்பத்தி ரெண்டு வீதத்தை இந்த மக்கள் தெரிஞ்சு கொடுத்தது இல்ல நாங்கள் மூன்று வீதத்தை தான் போக போறோம்னா இப்ப நாங்கள் வடக்கு மாகாணத்துல காங்கிரஸ் கட்சியோ இல்ல தமிழ் தேசிய கட்சியோ வச்சு செய்வோம் என்றால் அப்படின்னு சொல்லப்பட்டது என்னத்தை வைக்க போறாரு அருகு செய்ய போறாரு அந்த சொல்ல வரணும் என்றால் வச்சு செய்யறதுக்கு இல்லை இந்த இதே சாய்ல ஜேவிபி அல்லது என்ஜிபி போகுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை மக்கள் முடிவே என்னோட தேர்தல் வரப்போகுது மக்கள் சரியான முடிவு